Hello friends, welcome to Bismi Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸும் வீட்டு குறிப்புகளும் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இங்கே நான் வந்து எண்ணெய் பாட்டில் தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பாட்டிலெல்லாம் நம்ம எண்ணெய் வாங்கும்போது இது எல்லாத்தையுமே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிறது இல்லை. இந்த பாட்டிலோட அடியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் வந்து அப்படியே தேங்கி இருக்கும். ஸோ இதிலிருந்து ஒரு சொட்டு எண்ணெய் கூட வேஸ்ட் ஆகாத அளவுக்கு எல்லாத்தையும் எப்படி யூஸ் பண்ணிக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து குழம்பு தான் செய்ய போகிறேன். ஸோ பாத்திரத்தை கழுவி அடுப்பில் வச்சதுக்கப்புறமா அது சூடாகும்ல அந்த டைமில் இந்த மாதிரி ஒரு மர கரண்டி எடுத்துக்கங்க. இந்த கரண்டியை பாத்திரத்துக்கு மேலே நான் வைக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ கரண்டி வந்து கொஞ்சம் அகலமாக இருக்கணும், அதே சமயம் ஆடாமலும் இருக்கணும். இப்போது இந்த கரண்டிக்கு மேலே நம்ம வச்சுருக்க எண்ணெய் பாட்டிலை அப்படியே கவுத்தி வச்சிடலாம். ஸோ பாட்டில் வந்து விழுகாத அளவுக்கு கரெக்டாக பார்த்து வைங்க. பாத்திரம் வந்து சூடாகும் போது அந்த சூடு லைட்டாக பாட்டிலுக்குள்ளேயும் போகும். ஸோ பாட்டிலில் இருந்து எண்ணெய் ஃபுல்லாகவே நமக்கு டக்குன்னு கீழே வடிஞ்சிரும். பாட்டிலில் சைடில் ஒட்டியிருந்தது, அடியில் இருந்தது எல்லாமே நமக்கு வந்து கம்ப்ளீட்டாக வந்துடும். ரொம்ப நேரம்லாம் வைக்க வேண்டியது இல்லை, ஒரே நிமிஷத்தில் உங்களுக்கு டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். பாட்டிலில் எண்ணெய் வந்து ரொம்ப லைட்டாக இருக்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனால் எவ்வளோ எண்ணெய் வந்திருக்கு பாருங்கள். இந்த எண்ணெய் பாட்டிலே ஃபுல்லாக க்ளீன் ஆயிருச்சு, ஒரு சொட்டு எண்ணெய் கூட கிடையாது. ஸோ இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இரும்பு தோசைகள் யூஸ் பண்ணுற நிறைய பேர் இதே பிரச்சனையை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. என்ன அப்படின்னா, நம்ம தோசை ஊற்றும் போது ஓரத்தில் ஃபுல்லாக நல்லா ஒட்டிக்கிட்டு தோசை வந்து கல்லுலேருந்து சுத்தமாக எடுக்கவே வராது. அதுலேயும் நீங்கள் வந்து தோசை சுடுறதுக்கும் சப்பாத்தி போடுறதுக்கும் ஒரே கல் தான் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அடிக்கடி இந்த பிரச்சனை உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நான் வந்து ரெண்டுத்துக்கும் ஒரே கல்லை தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ இதை வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே சூப்பராக சரி பண்ணிடலாம். தோசை அடுத்து நம்ம சுடும்போது நான்ஸ்டிக் பேனில் சுடுற மாதிரி ஒட்டாமல் சூப்பராக வரும். எப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த தோசைக்கல்லை நம்ம நல்லா கழுவி எடுத்துடலாம். அதுக்காக ரொம்ப சோப் போட்டு தேய்ச்சி நீங்கள் கழுவிடக்கூடாது. ஃபர்ஸ்ட்டு வெறும் ஸ்க்ரப்பு போட்டு இதில் ஒட்டியிருக்கிறது எல்லாத்தையும் ஃபுல்லாக எடுத்துட்டு அடுத்து வந்து கொஞ்சமாக சோப் போட்டு ஒரு தடவை நல்லா ஃபுல்லாக கழுவி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அடுத்து இந்த தோசைக்கல்லை மறுபடியும் ஸ்டவ்வில் வச்சுட்டு இதில் இருக்க தண்ணி எல்லாமே நல்லா வத்துற அளவுக்கு இதை சூடு பண்ணிக்கலாம். இந்த கல்லை சூடாயிட்டு இருக்கும் போதே நான் வந்து ஒரு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இந்த சின்ன வெங்காயத்தில் மேலே இருக்க தலைப்பகுதியை மட்டும் லைட்டாக கட் பண்ணி எடுத்துட்டு ஒரு ஃபோர்க் வச்சு இந்த மாதிரி குத்தி எடுத்துக்கோங்க.
தோசைக்கல் வந்து நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நம்ம எப்போவுமே சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் தான். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்தா போதும். அடுத்து நம்ம வெங்காயத்தை ஃபோர்க்கில் குத்தி எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை வச்சு இந்த தோசைக்கல் ஃபுல்லாகவே நல்லா தேய்ச்சி விட்டுறலாம். எண்ணெய் சேர்க்காம வெறும் வெங்காயம் மட்டும் வச்சு நீங்கள் தேய்ச்சிங்கன்னா அந்தளவுக்கு ரிசல்ட் கிடைக்காது. ஸோ கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு நீங்கள் வந்து தேய்ச்சிக்கணும். எந்த இடத்துலலாம் உங்களுக்கு தோசை ரொம்ப ஒட்டுச்சோ அந்த இடத்துல முக்கியமாக நல்லா அழுத்தி தேய்ச்சி விட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. பெரிய வெங்காயத்தையும் இதே மாதிரி கட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். வெறும் கையில் பிடிக்காம இந்த மாதிரி ஃபோர்க்கில் குத்தி வச்சுருந்தோம் அப்படின்னா கை வந்து சுடாமல் இருக்கும். எல்லா இடத்துலையுமே நல்லா தேய்ச்சதுக்கப்புறமா இப்போ நான் தோசை ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். மாவு ஊற்றுனதுக்கப்புறமா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கணும். தோசை வந்து ஓரத்துலலாம் அங்கங்கே பார்த்தீங்கன்னா கல்லுலேருந்து தானாகவே எடுத்துக்கிட்டு வரும். நம்ம நான்ஸ்டிக்கெல்லாம் யூஸ் பண்ணும்போது எடுத்துகிட்டு வரோம்ல, அதே மாதிரி தான். ஸோ அந்த இடத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணி நம்ம ஃபுல்லாகவே எடுத்து விட்டுறலாம். எவ்வளோ சூப்பராக கொஞ்சம் கூட ஒட்டாமல் வந்திருக்கு பாருங்கள். ஸோ இனி வந்து எப்போ உங்களுக்கு தோசைக்கல்லில் தோசை ஓட்டுனாலும் பரவாயில்ல, இதே மாதிரி நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். ரொம்ப பெரிய ப்ராசஸ்லாம் கிடையாது. ஒரு ரெண்டே நிமிஷத்தில் இரும்பு தோசைக்கல்லை நீங்கள் நான்ஸ்டிக் மாதிரி மாற்றிக்கலாம். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இங்கே நான் வந்து மாதுளம் பழம் தான் எடுத்திருக்கேன். பொதுவாகவே மாதுளம் பழத்துலேருந்து இதோட முத்தையெல்லாம் உரித்து வெளியில் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமான வேலை தான், நிறைய டைம் எடுக்கும். இதனாலவே நிறைய பேர் வந்து அலுப்பு பட்டுக்கிட்டு இந்த மாதுளம்பழம் சாப்பிட்றதையே அவாய்ட் பண்ணியிருப்பீங்க. ஸோ ஒரே நிமிஷத்தில் இதில் இருக்கிற முத்து எல்லாத்தையும் கொஞ்சம் கூட சிந்தாமல் செதறாமல் வெளியில் தெரிக்காமல் ஈஸியாக வெளியில் எடுத்துடலாம். எப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பழத்தில் இருக்கக்கூடிய மேல் பகுதியை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். உள்ளே இருக்கக்கூடிய வெள்ளை வெள்ளையாக இருக்குல்ல, அந்த தோல் ஃபுல்லாகவே நமக்கு வெளியில் தெரியணும். ஸோ அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போது இதில் உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு பகுதிகளாக பிரிஞ்சிருக்கும். இடையில வந்து வெள்ளை கலரில் ரொம்ப மெல்லிசான தோல் இருக்கும். ஸோ அதில் வச்சு இப்போ நான் வீடியோவில் காட்டுற மாதிரி இந்த பழத்தோட தோல் பகுதியை மட்டும் நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். கரெக்டாக அந்த வெள்ளை கலர் லைன் போகிற இடத்துல வச்சு நீங்கள் கட் பண்ணணும். அந்த இடத்துல கட் பண்ணால் தான் ஈஸியாக இருக்கும். மற்ற இடத்துலலாம் நீங்கள் கட் பண்ணிங்கன்னா அவ்வளோ ஈஸியாக இது உரிக்க வராது. ஸோ நல்லா கட் பண்ணதுக்கப்புறமா எல்லா பகுதியையுமே கையால் இந்த மாதிரி லைட்டாக பிரித்து விட்டுட்டீங்க அப்படின்னா நடுவில் தோல் மட்டும் பிரிஞ்சு வரும். இந்த பகுதியை மட்டும் நம்ம வெளியில் எடுத்துடலாம். அடுத்து இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துட்டு கூடவே வந்து நல்லா வெயிட்டாக இருக்கிற மாதிரி ஒரு கரண்டியும் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கரண்டி வச்சு நம்ம கட் பண்ணியிருக்கிற பகுதி எல்லாத்துலேயுமே நல்லா அழுத்தி அடிச்சிங்க அப்படின்னா முத்தெல்லாமே உங்களுக்கு ஈஸியாகவே உதிர்ந்து வந்துடும்.
கொஞ்சம் நல்லா அழுத்தி தட்டணும். அப்போ தான் முத்து வந்து உங்களுக்கு ஈஸியாக உதிர்ந்து வரும். எல்லா இடத்துலையுமே நீங்கள் வந்து நல்லா அழுத்தி தட்டி விடணும். ஒரு தேர்ட்டி செகண்ட்க்கு நீங்கள் வந்து தட்டுனாலே போதும், எல்லா முத்துமே உங்களுக்கு ஈஸியாக கீழே கொட்டிரும். நான் காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. ஒன்று ரெண்டு முத்து மட்டும் இந்த தோல்லே அங்கங்கே ஒட்டிகிட்டு இருக்கும். ஸோ அதை மட்டும் நம்ம வந்து கையால் எடுத்துக்கலாம். இந்த பவுல்லையுமே நமக்கு வந்து கொஞ்சம் சின்ன சின்ன தோல் மட்டும்தான் உதிர்ந்து வந்திருக்கும். இதையும் நம்ம வந்து எடுத்து போட்டுடலாம். ஸோ அவ்வளோதான், ஒரே நிமிஷத்தில் வேலை முடிஞ்சிருச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். டெய்லியுமே நம்ம வந்து சமையலுக்கு நிறைய காயெல்லாம் கட் பண்ணுறோம் இல்லையா? சாதாரணமாக நம்ம வந்து வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாம் உரிச்சாலே அந்த தோலை வந்து வேஸ்ட்டாக குப்பையில் தான் தூக்கி போடுவோம். ஸோ இதெல்லாத்தையும் நம்ம வந்து வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் அந்தந்த அன்னைக்கு கட் பண்ணுற காய் பழங்களோட தோல் எல்லாத்தையும் நம்ம வந்து மொத்தமாக கலெக்ட் பண்ணி இந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். இப்போது இந்த டப்பாவில் வந்து ஃபுல்லாக தண்ணி ஊற்றிட்டு இதை வந்து ஒரு எட்டுலேருந்து பத்து மணி நேரத்துக்கு அப்படியே ஊற விட்டுருங்க. இல்லை நீங்கள் வந்து ஒரு நாள் ஃபுல்லாகவே வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம். அடுத்து நல்லா ஊறினதுக்கு அப்புறமா இதில் இருக்க தோல் எல்லாத்தையும் நீங்கள் வந்து எடுத்துட்டு வெறும் தண்ணியை மட்டும் உங்கள் வீட்டில் இருக்கிற மரம் செடி கொடிகளுக்கு நீங்கள் வந்து ஊற்றிட்டு வரலாம். முக்கியமாக வந்து பூ பூக்கிற செடிகளுக்கெல்லாம் ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். இது வந்து ஒரு இயற்கையான உரம்னே சொல்லலாம். பழங்கள் காய்கறிகளில் இருக்க சத்துக்களுமே நமக்கு வந்து செடி கொடிகளுக்கு போய் சேரும். இல்லை நீங்கள் வந்து வெறுமனே மணி பிளான்ட் மட்டும்தான் வச்சுருக்கீங்கன்னா அதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். செடிகள் வந்து நல்லா செழிப்பாக வளரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நிறைய பேர் வந்து சப்பாத்தி பூரிக்கெல்லாம் மாவு பிசையும் போது மாவு வந்து அந்த பாத்திரத்திலேயே ஃபுல்லாக ஒட்டிக்குது. அடுத்து வந்து அந்த பாத்திரத்தை கழுவுறதுக்கே கஷ்டமாக இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ மாவு வந்து உங்களுக்கு பாத்திரத்தில் கொஞ்சம் கூட ஒட்டாது. நீங்கள் மாவு பிசைஞ்ச தடமே தெரியாத அளவுக்கு அவ்வளோ சூப்பராக பாத்திரம் வந்து நல்லா நீட்டாக இருக்கிற மாதிரி எப்படி மாவு பிசைகிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயந்தான். ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் மாவு பிசைய போகிற பாத்திரத்தில் லைட்டாக வந்து எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. பாத்திரத்தோட அடியில் சைடில் எல்லா இடத்துலையுமே நம்ம வந்து ஃபுல்லாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம வந்து மாவு பிசைகிறதுக்கு தேவையான தண்ணி சேர்க்க போகிறோம். தண்ணியோட அளவு வந்து தோராயமாக தான் நான் வந்து சேர்க்குறேன். ஒரு கப் அளவுக்கு மாவு எடுக்கிறீங்கன்னா அரை கப் தண்ணி போதும். இல்லை நீங்கள் வந்து ரெண்டு கப் மாவு எடுத்தீங்கன்னா ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. நமக்கு தண்ணி பத்தலை அப்படின்னா கடைசியாக நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அடுத்து இதுக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்து மாவு சேர்த்துக்கலாம். மாவு சேர்த்துட்டு நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஸ்பூனால் லைட்டாக கலந்து விட்டுட்டு தண்ணி எல்லாமே உறிஞ்சினதுக்கு அப்புறமா கை வச்சு நம்ம வந்து பிசைஞ்சிக்கலாம். பிசையும் போதே சைடில் இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து எடுத்து விட்டு பிசையணும். நம்ம வந்து ஏற்கனவே பாத்திரத்தில் எண்ணெய் அப்ளை பண்ணியிருந்ததுனால ரொம்பலாம் ஒட்டாது. லைட்டாக நீங்கள் தேய்ச்சிங்கனாலே ஈஸியாக வந்துடும்.
ஸோ இதை பிசைஞ்சு முடிக்கும்போது கையிலையும் நமக்கு மாவு ஒட்டாது, பாத்திரமும் நல்லா க்ளீனாக இருக்கும். இந்த சப்பாத்தி மாவுமே உங்களுக்கு அவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இங்கே நான் வந்து தக்காளி தொக்கு தான் எடுத்திருக்கேன். வெங்காயம், தக்காளி, மிளகாய் தூள்லாம் போட்டு சப்பாத்திக்கு நம்ம வந்து சைட் டிஷ் பண்ணுவோம் இல்லையா, அதுதான். காலையில் செஞ்சது கொஞ்சமாக மீந்து போச்சு. ஸோ இதை வந்து மறுபடியும் எப்படி ரீயூஸ் பண்ணிக்கலாங்கிறத இப்போ பார்க்கலாம். இதை வந்து நைட்டுக்கு வச்சாலும் கண்டிப்பாக யாருமே சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இதை நம்ம வேஸ்ட் பண்ணவும் முடியாது இல்லையா. ஸோ என்ன பண்ண போகிறேன்னா, இங்கே நான் வந்து குழம்பு தான் செஞ்சிட்ருக்கேன். எல்லா குழம்புக்குமே கண்டிப்பாக நம்ம வெங்காயம் தக்காளி சேர்த்து வதக்குவோம் இல்லையா. ஸோ அப்போ வந்து குழம்புக்கு வெங்காயம் கட் பண்ணும்போது கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு மீதிக்கு வந்து நம்ம இதையே சேர்த்துக்கலாம். ஆனால் வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா கடைசியாக இந்த தொக்கு சேர்த்தா போதும். ஸோ வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா இதை சேர்த்து இதையுமே நல்லா கலந்து விட்டுக்கிறேன். ஆனால் நீங்கள் வந்து காரம் சேர்க்கும்போது பார்த்து சேர்க்கணும். ஏன்னா இதுலேயும் நம்ம வந்து லைட்டாக மிளகாத்தூள், பச்சை மிளகாலாம் போட்டிருப்போம். ஸோ காரத்தை வந்து கம்மி பண்ணி சேர்த்துக்கோங்க. குழம்பு வகைகளுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் வந்து தக்காளி சட்னி இல்லை கார சட்னி எல்லாம் செய்ய போகிறீங்க அப்படின்னா அதுலேயுமே இதை சேர்த்து வதக்கிக்கலாம். ஸோ நம்ம வீட்டில் செய்கிற சாப்பாடு எதையுமே கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணாமல் எல்லாத்தையுமே யூஸ் பண்ணிக்கிட்ட மாதிரி ஆயிடுச்சு. இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதிலேருந்து ஏதாவது ஒரு டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Bismi Samayalukku subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆப்ஷன் ஆலும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.